ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்னோடய லாங் வீடியோ வேணும் வேணும் கேட்டுட்டு இருந்தீங்க. எதனாலக்கா ஒரு மாதிரி டிப்ரெஷனாகவே இருக்கீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். யூடியூப்குள்ளே வந்ததுக்கப்புறம் கணவன் மனைவியாக இருக்கிறதுக்கு இடையே பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதை வந்து ஒவ்வொரு பெண்களும் நிறைய பேர் வந்து ஹஸ்பண்டோட ஒத்துழைப்பு இல்லாமல் யூடியூப் நடத்துகிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு சைடு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, பாதி சப்போர்ட் கொடுத்து பாதி சப்போர்ட் கொடுக்காதவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நானும் இருக்கேன். அதை பற்றி நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். ஒவ்வொரு யூடியூப் வச்சுருக்க கேர்ள்ஸ்க்கு இதுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. நான் எப்படி வந்து ஃபேஸ் பண்ணி இன்றைக்கி நான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அவ்வளோ ஈஸியாக யூடியூப்பில் சம்பாதிக்க முடியாது, அதை பற்றி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து ஹைப்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாயிண்ட்ஸ் வந்து யாருமே கொடுக்க மாட்டீங்க. வாரத்தில் மூணு நாள் ஹைப் பண்ணலாம். ஸோ கமெண்ட் பண்ணுற இடத்துல ஹெச்ஒய்பிஇன்னு இருக்கும், ஹைப், ஓகேங்களா? அது தொட்டு தொட்டு நீங்கள் ஹைப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஏறும். ஸோ இது மூலயமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதையும் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏங்க ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு போட்டோமே, ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் தானே, இதில் என்ன வந்துட போகுது யோசிச்சு பாருங்க. அதை தொட போகிறீங்க அவ்வளோதான். கட்டாயப்படுத்தி யாரையும் வீடியோ பார்க்க வைக்கல. ஜஸ்ட் அதை தொடர்ந்தால ஒருத்தவங்களுடைய லைஃப் வந்து மாறுது, அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா அவங்க எப்படியானா இருந்துட்டு போட்டோமே சொல்லுங்கள். இந்த மாதிரி பண்ணுங்க. வாங்க இப்போ நான் என்ன விஷயம் பேச போகிறேன் அப்படின்றத சொல்லிடுறேன். என்னென்னா, ஆரம்பத்தில் நான் யூடியூப் ஆரம்பித்ததுக்கு ஒரு ரெண்டு பேர் காரணமாக இருந்தாங்க. என் school best friend Manikandan friends. நான் வந்து வீட்டில் ஒரு மாதிரி ஒர்க் இல்லாமல் நல்ல ஜாபுக்கு போயிருந்தேன். இன்ஜினியராக இருந்தேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஆஃபீஸ் போய் ஒரு நல்ல பொசிஷன்லேயே ஒர்க் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வேலை செஞ்சேன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டட் எடுத்து செய்வேன், அந்த மாதிரி பொண்ணு. ஸோ அப்படியே போஸ்டிங்லாம் நல்லா கொடுத்தாங்க, சேலரி நல்லா இருந்துச்சு, லைஃப் ஒரு மாதிரி சூப்பராக போயிருந்துச்சு ஒரு பேபி இருந்த வரைக்கும். இன்னொரு பேபி வந்தோடனே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வீட்டில் வந்து சடனாக செகண்ட் பேபி நான் ப்ரெக்னென்ட் ஆன அப்போ தான் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் எனக்கு வந்துச்சு. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா சடனாக, உங்கள் முதல் மனைவி தெரியும், அவங்க சடனாக வீட்டை விட்டு காலி பண்ண உடனே என்னோடய வேலையை விட்டுட்டு நான் வந்து மளிகை கடையை பார்க்க வேண்டியதாக ஆகிடுச்சி. ஏன்னா மளிகை கடையை பார்க்க அப்போ ஆள் இல்லை. அக்கா வந்து நான் தனிப்பட்ட முறையில் வந்து சம்பாரித்து வாழ்ந்துக்கிறேன்ற மாதிரி கொஞ்சம் அவங்க கொஞ்சம் அப்போதைக்கு அவங்க மனநிலை அப்படி இருந்துச்சு பண்ணாங்க. ஸோ நானும் சரி நம்ம குடும்பத்தை பார்க்கணுமே, ஏன்னா அப்போல்லாம் தண்டல் வட்டி நிறையா இருக்குது கட்டுறதுக்கு, சரி சொல்லிட்டு மாதமாக இருந்துக்கிட்டே பல போராட்டங்களோட கடையை பார்த்தேன். ஏன்னா காலையில் எழுந்தா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும். ப்ரெக்னென்சின்றது ஒரு அழகான ஜேர்னி, அது எனக்கு அழகான ஜேர்னியாக இல்லை. இந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி நான் வந்து ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்த பிறந்துச்சு. வீடு வாசல் பங்களா காரு துணி கடை மல்லிகை கடை டெய்லர் கடை மொத்தமும் இல்லாமல் ஆகிப்போச்சு. இதுக்கிடையில் எங்கள் வீட்டுக்காரர் சில தவறுகள் செஞ்சார். அப்புறம் ஒரு எங்கள் ரெண்டு பேரை விட்டு மூணாவது ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிட்டு தொடர்பு வச்சுக்கிட்டு அதெல்லாம் நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் போனதுக்கு அப்புறமா ஒரு ப்ளஷர் வந்துச்சு எனக்கு குழந்த பிறந்த உடனே.
நீ சம்பாதிக்கல, வீட்டிலேருந்து சாப்பிட்ற, வீட்டிலேருந்து சாப்பிட்ற. ஆக்சுவலி இந்த லைஃப்பில் வந்து வீட்டிலேருந்து ரியலாக சாப்பிட முடியாது, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா நான் ஒரு மனைவி மட்டும் கிடையாது, என் வீட்டுக்காருக்கு ரெண்டு மனைவின்னும் போது அவங்கவுங்க சம்பாரித்து ஒரு சைடு வந்து ட்ரை பண்ணால் மட்டும்தான் குடும்பத்தை பார்க்க முடியும். அந்த மெச்சூரிட்டி இருக்குது. இன்னொன்று, ஒரு ஃபேமிலியாகவே இருந்தாலும் நான் சின்ன வயசுலேருந்து எப்படின்னா எதனா சாதிக்கணும், எதனா பண்ணணும், அப்படியே துரு துருன்னு இருக்கக்கூடிய பொண்ணு. ஸோ அதனால் வந்து எனக்கே வந்து எதாவது சம்பாதிக்கணும், சும்மா நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற மென்டாலிட்டி இருக்குது. அது போல் வீண் செலவு நிறைய பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வெளியில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, நான் பண்ண மாட்டேன். இப்படி காலகட்டம் ஓடிட்டு இருக்கும்போது அவருடைய ஒரு ஃபோர்ஸாலையும் என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து வெளிநாட்டில் இருக்கான், குக்கிங் பண்ணுறான், ஓகேங்களா, ஷெஃப்பாக இருக்கான். அவன் நல்லா கேட்ரிங் முடிச்சுட்டு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நாங்கள்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் ஒன்றா படித்தோம். அவன் வந்து என்னை கூடவே பார்த்தவன்ல, அந்த பையன் என்ன சொன்னான்னா, சூர்யா நீ ரொம்ப டேலண்டடாக இருப்பல்ல, லைஃப் இப்படி சூஸ் பண்ண ஓகே, பட்டு லைஃப் மட்டும் உனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு என்றைக்கு நீ உடஞ்சி போய் உட்காரக்கூடாது, உன்னோட திறமையை எதையாவது யூடியூப்பில் போடு, நீ பண்ணு, தைரியமாக பண்ணுனா. முதல்ல எனக்கு முகம் காட்ட பயமாக இருந்துச்சு, நான் முகம் காட்டலை, சீரியஸாக முகம் காட்டாமல் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்து முகம் காட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முகம் காட்டாமல் போடும்போது என்கிட்ட நல்ல ஃபோன் கிடையாது, கிளியரான கேமராலாம் கிடையாது, கேமரா எடுக்க ஆள் இல்லை. இன்னிய வரைக்கும் நான் மட்டும்தான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இடையிடையில கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும், எல்லா வீடியோக்கும் இருக்காது, சரிங்களா. அப்படி இருக்கும்போது நானே போட்டேன், வரல. நல்லா சமைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், சமையலை போட்டேன், வரல. அப்புறம் பியூட்டிஷியன், ஹெல்த் டிப்ஸு, டெக்னாலஜின்றது சீரியஸ்லி எனக்கு நல்லா தெரியும். அதை எப்படி கொண்டு போகிற வழியை நான் கண்டுபிடிக்கல. ஒரு வேளை அதாவது ஒரே கண்டென்ட்டாக போட்டிருந்தேன்னா சேனல் வந்து டெவலப் ஆகிருக்கும். ஸோ ஒரே கண்டென்ட்டை நான் போடலை. அப்புறம் என்னோடய உண்மையை பற்றி சொல்லும்போது நிறைய பேர் ஆறுதல் கொடுத்தாங்க. சடனாக வந்து அன்னன்னைக்கு நடக்கிற விஷயத்த அப்படி அப்படியே அப்டேட் பண்ணுறேன், அது உண்மைதான். ஆனால் அவங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியல, மக்களாகிய உங்களுக்கு பொய் சொல்கிறேன், நடிக்கிறேன், என்னென்னவோ என் மேலே வந்து வீண் பழி தான். சீரியஸ்லி அது வந்து உங்களோட கற்பனை தான். ஆனால் எனக்கு வீட்டில் என்ன நடக்குதோ அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவர் கொஞ்ச நாள் கொஞ்ச நேன்ற, வீட்டுக்கு வந்தால் வந்தன்ற, வரலன்னா வரலன்ற, காணாமல் போனால் காணாமல் போனன்ற, மூணாவது பொண்ணா தேடி போனால் போனன்ற, நடக்கிற உண்மையை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இன்னைய வரைக்கும். அதுதான் உங்களுக்கு என்ன வெறுக்க தோணுதான்னு தெரியல. இப்போ என்ன விஷயன்றதை நான் கரெக்டாக சொல்கிறேன். நல்லா போயிட்டுருக்குங்களா? யூடியூப்பை வச்சு தான் ஒரு ஏழு மாதம் ஃப்ரெண்ட்ஸ், ஏழு மாதம் இல்லை, இப்போ வரைக்குமே யூடியூப் வருமானம் மானிட்டேஷன் பண்ணி கொடுக்குறேன். மானிட்டேஷன் மானிட்டேஷன்றது நிறைய பேருக்கு தெரியல, யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், மக்களே பொதுவாக பார்க்குற உங்களுக்கும் சொல்கிறேன். யூடியூப்புக்கு பின்னாடி நிறைய வேலைகள் இருக்குது. அது வந்து நம்ம கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் யூடியூப்லேருந்து பணம் எடுக்க முடியும், சரிங்களா? அது யூடியூப் மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், மோஜியாக இருக்கட்டும், ஷேர் சாட், இந்த மாதிரி எக்கச்சக்க அப்ளிகேஷன்ஸ்லேருந்து சம்பாதிக்கிறது எப்படி, இதை நான் உன்னிப்பாக நான் கற்றுக்கிட்டேன். எதனாலனா நம்ம வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கோம், வெறும் வீடியோ போட்டு மட்டும் சம்பாதிக்கக்கூடாது.
வெறும் வீடியோ போட்டு மட்டும் சம்பாதிக்கக்கூடாது, நம்ம இந்த வேலையை கற்றுப்போன்னு இது ரிலேட்டடாக யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்களாம் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டு அவங்க ஒன்று சொல்லி கொடுத்தா நான் பத்தாக கற்றுக்குவேன். அந்த மாதிரி டைப். நான் என்னை பெருமையாக சொல்லிக்கல, நான் முழுக்க முழுக்க குடும்பத்துக்காக இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒவ்வொரு வேலையும் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நாளாகவே சரியான பேச்சுவார்த்தை கிடையாது. நான் ஆக்சுவலி இவர் வேணாம்னு சொல்லி தான் வீட்டுக்கு இங்கே வந்தேன். இங்கே வந்தார். எங்கள் அம்மா அப்பா கிட்டேயுமே எனக்கு வேண்டாம், லைஃப் ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்குது, கல்யாணம் ஆனதுலேருந்தே சண்டை சச்சரவு நிறையா வரும், ஆனால் சந்தோஷங்களும் இருந்துச்சு, இல்லாமலாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள்ஸ் தான் நாங்கள், புரியுதுங்களா? லவ் பண்ணி அப்படி கிடையவே கிடையாது. அவருக்கும் எனக்கும் டோட்டலாக ஒத்து வராத ஒரு கப்புள் தான். இதுக்கிடையில் எப்படியோ எல்லாரும் பிடிச்சிலாம் குழந்தைகள் வந்து பெற்றுட்டு வாழ்கிறது கிடையாது. அப்பப்போ சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இன்றைக்கி நமக்கு பிடிக்கும், நாளைக்கு பிடிக்காது, அதுதான் வாழ்க்கை. உண்மையாலுமே நீங்களுமே யோசிச்சு பாருங்கள், யாருக்குமே வந்து ஒரே மாதிரி போய்கிட்டே இருக்காது. அதுக்கப்புறமா இப்படியே போயிட்டுருக்குங்களா. நான் யூடியூப் வீடியோ போடுறதே எனக்கு ஒரு ப்ளஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார், புரியுதுங்களா? இத்தனை மணிக்கு போடக்கூடாது, அத்தனை மணிக்கு போடக்கூடாது. நான் மெம்பர்ஷிப் லைவ் போடுறேன், என் குடும்ப சூழ்நிலை நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சம்பாதிக்கணும், ஓகேங்களா? இப்போ ரோட்டில் வந்து நின்ன மாதிரி இருக்குது, ஏதாவது என் பிள்ளைங்களுக்கு செய்யணும். குட்டி குட்டி பிள்ளைங்களா இருக்காங்க, வளர்ந்த குழந்தைங்க கிடையாது. நான் கம்முன்னு வந்து உட்கார்றதுக்கு. இன்னொன்று, இப்போ வந்து ஒரு சைடு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறாரு, இப்போ ரொம்ப கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறாரு. ஆனால் ஃபுல் டேக் ஓவர் குடும்பத்தை எடுத்து பார்க்க முடியாத சூழ்நிலையில் அவர் இருக்கிறாரு. அவர் அந்த ஸ்டேஜுக்கு வந்து ஏம்மா மாதம் இருந்தா உனக்கு காசு அப்படின்னு என் கையில் கொடுத்துட்டாருன்னா இந்த யூடியூப்பெல்லாம் நான் சீரியஸாக தூக்கி கடைசிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு வேண்டவே வேண்டாம். இன்றைக்கி சமாளிக்கணும், இன்றைக்கி நான் குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைங்க முகத்தில் ஒரு சிரிப்பையே நான் உண்மையாக சொல்கிறேன், இங்கே வந்து தான் நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்குறீங்களான்னு தெரியல, நான் பார்க்குறேன். ஸோ இப்போ எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப பணக்காரச்சியாக இருக்கேன்னா, சாதாரணமாக இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு நான் ஒரு எதுலன்னா போகிற ஆட்டோவில் கிட்ட இல்லைன்னா ரொம்ப பணக்காட்சியாக இருக்கிறேன் அப்படின்றாரு. தான் வீட்டு தான் பிள்ளை தான் பொண்டாட்டியே வீட்டுக்கு பைக்கில் கொண்டாந்து விட்றதுக்கு என்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே இல்லாமல் என்னை விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆளாளுக்கு ஏதோ தேவைக்கு வச்சுருக்காங்க. எனக்கு இப்போ நான் அர்ஜென்ட்டுக்கு போனால் ஒரு வண்டி இல்லை, அங்கே வண்டி வாங்கி கொடுத்தாரு, அந்த வண்டி போயிடுச்சு. கேட்குறாரு ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன உனக்கு வேலைக்காட்சியா, உன் வீட்டு வேலைக்காட்சியா, உன் வீட்டு வேலைக்காட்சியா கேட்குறாங்க. அப்போ அவர் யார்? எனக்கு ஒன்றுமே புரியல. இது எல்லாமே நான் யூடியூப் நடத்தத்தால் தான் வருதான்னு எனக்கு புரியல. அது போல் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியே எப்பப்பெல்லாம் போயிட்டு வரணும், மறுநாள் வீட்டில் சண்டை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் போகும்போது கேட்டுட்டு தான் போகிறேன், பர்மிஷனோட குழந்தைங்களையும் கூட கூட்டுட்டு தான் போகிறேன், சரிங்களா? இது என்ன எதனால் இந்த மாதிரி பிஹேவியர்ஸ் மாறிச்சுன்னா, சீரியஸ்லி யூடியூப் நான் வந்தது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்புளோட வரலை. நிறைய பேர் கப்புள்ஸாக போடுறாங்க பாருங்கள், அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும். அப்பப்போ கட்டாயப்படுத்தி தான் நான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? ஸோ அதனால எங்களுக்குள்ள புரிதல் டோட்டலாக கிடையாது.
அவர் ஒரு சேனல் நடத்துகிறாரு, அது வழி காட்டினது நான் தான். இன்றைக்கி வந்து என் சேனலுக்கு ஈக்குவலாக சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாரு. அதையே அவர் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறாரு. பண்ணட்டும், நல்ல விஷயம் தான் வீடியோ போடுறாரு. நான் எப்பயுமே என் ஹஸ்பண்ட் நல்ல நல்ல நிலைமைக்கு வரணும். அவர் வந்தாருன்னா என்னை காப்பாற்றலைனா கூட முதல் மனைவியை காப்பாற்றுவார். நம்மளால் நம்ம கை காலில் இருக்கிற தெம்பை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க மெம்பர்ஷிப் மட்டுமே இந்த பொண்ணு போட்டு சம்பாதிக்கும். மெம்பர்ஷிப் அவ்வளோ சீக்கிரம் கை கொடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். சேர்ந்து சேர்ந்து வெளியே போவாங்க, புரியுதுங்களா? அதில் வந்து அது ஒரு விதமாக டைப்பாக இருக்குது. அப்புறம் அந்த பேருனாலே தப்பா அப்படின்ற மாதிரி போகும். பட் அதுலேயும் வந்து சம்பாதிக்கணும்னா நம்ம உழைக்கணும், கஷ்டப்படணும், நடுராத்திரில கண்ணு முழிக்கணும், புரியுதுங்களா? பகலெல்லாம் போட்டால் அதில் யாரும் ஜாயின் பண்ண மாட்டாங்க. அது ஒரு விதமான டைப்பாக போயின்னு இருக்குது. அப்படின்னும் போது எல்லாத்துக்கும் உழைப்பை கொடுத்து என் உடம்ப வருத்தி தூக்கத்தை விட்டு சம்பாரித்து அதை நான் யூஸ்ஃபுல்லாக பண்ணின்னு இருக்கிறேன். ஆனால் அது வந்து தெரியல. ஒரு நாள் ஒரு நாள் நாள் ஒரு நாள் எப்படியாவது முன்னேறி வந்து காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி தெரியும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து நான் பார்ட் டூ கண்டிப்பாக போடுவேன். யூடியூப்பால் எந்த அளவுக்கு நான் மன உளைச்சல் ஆகிட்டு இருக்கேன்றதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.